கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி பரிபூரணமா துளாராசி அன்பர்களுக்கு 16 செல்வங்களையும் கொடுப்பா கொடுப்பா கொடுப்பா. என்னங்க துளாராசிக்காரர்களை எப்படி இருக்கீங்க? என்னங்க நீங்க எப்படி இருக்கீங்கன்னு ஈஸியாக கேட்குறீங்க. கவலைப்படாதீங்க. ஒரு சகோதரனா இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சியெல்லாம் கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பலம் நம்பிக்கை. துளாராசியோட ஒரே நம்பிக்கை அந்த பலம் நம்பிக்கை தான். இந்த நம்பிக்கையை நம்ம இழக்க வேண்டாம். புரியுதுங்களா? என்ன இப்போ சோர்ந்து போயிருக்கீங்க? ஏன் இப்போ உங்களுக்கு வருத்தம் வருது? ஏன் மகிழ்ச்சி குறைவா இருக்கு? முதல்ல ஏன் மகிழ்ச்சி நிலையா உங்களுக்கு இருக்க மாட்டேங்குது? ஏன்னா அடுத்தவங்களை பத்தி அதிகமாக கவலைப்பட்டுட்டு இருக்கிறோம். நம்ம குடும்பத்தை பத்தி அதிகமாக கவலைப்படுறோம். பிள்ளையா இப்படி இருக்கணும், கணவனா இப்படி இருக்கணும், மனைவியா இப்படி இருக்கணும், அம்மாவா இப்படி இருக்கணும், அப்பாவா இப்படி இருக்கணும், எல்லாரும் இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு நாமளும் அப்படியே இருக்கணும். அதீதமான கவலை. சரி, ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம் சுவாமி, அந்த இடத்துலையும் அவாலாம் அப்படிதான் இருக்கணும். புரியுதா? அப்ப ரொம்ப நம்பிக்கையை அதிகமா வைக்கிறோம். அந்த நம்பிக்கை, ஒரு வீடு கட்டுறோங்க, ரொம்ப ஆசையா ஒரு மனுஷன் வீடு கட்டுவார், கஷ்டப்பட்டு வீடு கட்டுற ஒரு மனுஷனுக்கு அந்த வீட்டுல ஒரு சிறு விரிசல் ஏற்பட்டுடுச்சு. ஆனா மனசு எவ்வளவு வேதனைப்படும். சின்ன விரிசல் தானே, அது ஒரு சிமெண்ட் வச்சு பூசிட்டு ஒரு பெயிண்ட் அடிச்சா முடிஞ்சு போச்சு, சொல்யூஷன் இருக்குல்ல. ஆனா மனசு கேக்குதா? கேட்காது. மனசு கேட்காது. ராத்திரி தூங்க விடாது. இப்போ காலையில் பொழுது விடிஞ்சோன்னு எங்கே வச்சோம், அந்த முதல்ல வந்து அந்த ஆளோட ஃபோன் நம்பரை கேட்டு வாங்கி உடனே வந்து அந்த விரிசலுக்கு உடனே வந்து நம்ம வந்து அவரை கூப்பிட்டு உடனே, நான் தூங்கிட்டேன்னு நினைக்காதீங்க, தூங்கலை, நம்ம யோசிக்கிறாங்களாம் துளாராசிக்காரவங்க. எப்போ பார்த்தாலும் சர்வ காலமும் ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லை, எப்படியாவது மற்றவங்களை பேசி நம்ம பக்கம் கொண்டு வந்துடணுங்கிறதுல பயங்கர முன்னெச்சரிக்கையா இருப்பாங்க துளாராசிக்காரவங்க. இப்படி தானே இருக்கீங்க, புரியுதுங்களா? மற்றவர்களை எப்படியாவது உங்க பக்கம், அதாவது அடிக்காம அரவணைத்து கொண்டு வருபவர்கள் இந்த துளாராசிக்காரர்கள். ஆனா வார்த்தை கொஞ்சம் வீரியமா போகும். அதனாலேயே பல பேர் துளாராசிக்காரவங்களை கண்டாலே என்ன பேசணும், கொஞ்சம் ஷார்ட்டா சொல்லிடுங்க, நான் ஓகே பண்ணிடுறேன் அப்படின்னுவாங்க.
துளாராசிக்காரங்கள்ட்ட நீங்க ரொம்ப பழகிருக்கீங்களா? அவங்க எப்படியாவது உங்க மைண்டை வாஷ் பண்ணி உங்களை அவங்க பக்கம் இழுத்துருவாங்க. ஆனா கெட்ட வழிக்கு போக வைக்க மாட்டாங்க. கெட்ட வழியில் அவர்களும் போக மாட்டாங்க. என்னங்க துளாராசிக்காரங்களே, நான் சொல்றது சரிதானே? நல்ல வழியில் மற்றவர்களே இருப்பாங்க. ஒரு குடும்பத்துல ஒரு வீட்டுக்காரு வீணா போறாருங்க, புள்ள வீணா போகுது. அந்த துளாராசிக்காரம்மா எப்படியோ பேசி கண்டிப்பா அந்த வீட்டுக்காரையும் கிட்ட கெடுத்துரும், அந்த பிள்ளையும் வீட்டுக்கு கெடுத்துரும், பக்கத்துல கெடுத்துரும். அதே ஒரு மனுஷன் கடன்ல போய் உட்காந்துருக்கிறான், அகல காலை வச்சுட்டான், வீணா போறேன்னு. ஆனா அந்த துளாராசிக்கார வீட்டுல அந்த துளாராசிக்காரவங்க எப்படியோ அந்த கடனை அடைக்கிறதுக்கான அடுத்த வழிகளை கொண்டு வந்து எங்கேயோ இந்த கடவுள்கிட்ட வேண்டி அந்த கடவுள்கிட்ட வேண்டி அவங்கள பார்த்து இவங்கள பார்த்து முதல்ல நம்பிக்கையை ஊட்டிடுவாங்க. இதான் துளாராசி. அதே மாதிரி துளாராசியில பிறந்த ஐயாவா இருக்கட்டும், எக்காரணம் கொண்டு யாரையும் கெடுபிடி இல்லாம, நல்லா கவனிங்க, கெடுபிடி இல்லாம தன் வசப்படுத்தக்கூடியதில் முன்னணியாக இருப்பவர்கள் அவங்க. தன் வசப்படுத்தக்கூடியவர்கள். சார் கீழே விழுந்துட்டாங்க சார், வண்டியில ஆக்சிடென்ட், ஒரு அம்மா போது ஒரு பையன், ரெண்டு பேர் போறாங்க. பையன் வந்து துளாராசி, ரெண்டு பேரும் ஆக்சிடென்ட். இந்த அம்மாவை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டான் பையன். அப்புறமா தான் சொல்றான் எனக்கு கையில அடிங்க அப்படிங்கிறான். அது வரைக்கும் வெளியிலே காட்டிக்கல அந்த அடியை, அவன் வேலை அந்த கரெக்டா செஞ்சு முடிச்சான். இதுதான் துளாராசி. அழகா சொல்லிட்டேன், ஒரே வார்த்தை உதாரணம். அப்ப என்னன்னா, தனக்கு ஒரு பெரிய வலியே வந்தாலும், தனக்கு ஒரு பெரிய பிரச்சனையே வந்தாலும், நம்ம என்ன பொசிஷன்ல இருக்கோமோ அதை முடிச்சதுக்கு பிறகுதான் மற்றவர்களுக்கு ஒரு விஷயத்தை செய்யணுன்ற எண்ணம் வரும். அதாவது நம்மளுடைய எண்ணம் முதல்ல கிளியர் ஆகும். அது வரைக்கும் மற்றவங்களை பத்தி சிந்திக்க கூட மாட்டாங்க அந்த துளாராசிக்காரர்கள். அதுதான் அந்த துளாராசியோட பெரிய பிளஸ். அதே மாதிரி பாருங்க, பூர்வீக புண்ணியம்னு சொல்லுவாங்க, அது துளாராசிக்கு ஆப்டா வந்து சேர்ந்துரும். இப்படிப்பட்ட துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில இந்த காலகட்டம் மிகப்பெரிய சிரமத்தை ஏற்படுத்திடுச்சு. எல்லாம் நம்பிக்கை துரோகம் தான், அப்படியே ஆல்ரெடி எல்லாம் நம்பிக்கை துரோகம் தான். என்ன விரிசல்கள் இப்போ என் கையை கொண்டு நானே இனிமே வெளியில வந்துடுறேன் ஐயா, இனிமே யாரையும் நம்பி புண்ணியம் இல்லை, நானே களத்துல இறங்குறேன் அப்படின்னு இறங்கக்கூடிய நேரம். பிரம்மன் எழுதிய தலையெழுத்து சற்று கிறுக்கப்பட்டது, இடையில் சற்று கிறுக்கப்பட்டது.
கிறுக்குன ஒண்ணு பராசக்தி பார்த்தா, பிரம்மனுடைய மனைவி சரஸ்வதி. ஏன்னா அந்த துளாராசிக்காரர்கள் விநாயகரை ரொம்ப வணங்கக்கூடியவர்கள், பிள்ளையார் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த துளாராசிக்காரர்கள் குருவை ரொம்ப கும்பிடுவாங்க. குருனா வயசுல பெரியவங்களையும் ரொம்ப வணங்குவாங்க. ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி கொடுத்தாங்க ஒருத்தவங்கன்னா அவங்களையும் மதிப்பாங்க. மதிக்க தெரிந்தவர்கள். இன்னும் ஒரே வார்த்தை சொல்ல போனா இப்படி சொல்லலாம், மதிக்க தெரிந்தவர்கள். நிறைய பேருக்கு மரியாதைனா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. காசு கொடுத்தாதான் மரியாதையெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா அந்த துளாராசிக்காரங்களுக்கு மட்டும் காசெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது, மரியாதை தான் முக்கியம். அவங்கள யாரும் தப்பாவும் பேசிடக்கூடாது. அவ்வளவு மரியாதை உள்ளவங்க, தன்மானத்தை இழக்காதவங்க. தன்மானத்தை இழக்க வாய்ப்பே கிடையாது துளாராசிக்கு. அப்படிப்பட்ட அந்த துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒரு சறுக்களிப்பு ஏற்பட்டுடுச்சு. ஏன்னா அது பிரம்மன் எழுதிய கிறுக்கலால் எழுதுனா என்னமோ இப்ப தெரியல, சோதனையான பக்கத்துல துளாராசியில வச்சுட்டான் மனுஷன். சோதனையான பக்கத்துல தூக்கி வச்சுட்டான். Syllabus tough syllabus. Pillaiyar பார்த்தாரு, பிரம்மா நீ எழுதுனது சரியில்லை, பாவம் பிள்ளைய என்னைய நம்பிடுச்சு, இந்த பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னு சரஸ்வதிக்கு ஒரு அப்ளிகேஷன் போடுறாரு. இப்ப சரஸ்வதி யாரு? பிரம்மனுடைய மனைவி. என்னத்தை கிறுக்கி கிறுக்கி எழுதுறீங்க அப்படின்னு நிப்பாட்டிட்ட, ரப்பரை கொண்டு அழிக்கிறா. இப்ப இனிமே உங்களுக்கு நல்ல எழுத்து ஏற்பட போகுது. கடவுளையும் நான் குடும்பமா தான் பார்க்கிறேன். என்னமோ இது என்ன ஜோக்கான நிகழ்ச்சியா நினைச்சிடாதீங்க. இல்ல, வாழ்க்கையுடைய வலி வலி இருப்பவர்கள் மட்டும் என் நிகழ்ச்சியை பாருங்க, இல்லைன்னா வேண்டாம். விமர்சனங்கள் இதுல இல்லை சார். உண்மையிலேயே வேதனை சார். ஒரு மனுஷனுக்கு வேதனை எந்த இடத்துல இருக்குன்னா, தான் ஒரு இடத்துல இறங்கி அங்க ஃபெயிலியர் ஆகுறான் பாருங்க, ஏன் நான் வாழ்றேன்னு யோசிக்கிறான் பாருங்க, அங்கதான் சார் வேதனை ஆரம்பம். என் கடவுளே, நான் நினைச்சது ஒண்ணு கூட நடக்காதா? நான் இவங்களையும் நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், இவங்க இப்படி இருக்கணும், அவங்க இப்படி இருக்கணும்னு நினைக்கிறேனே, எல்லாரும் ஏன் என் முதுகுல குத்துறாங்க, ரணமா இருக்கு கடவுளே அப்படின்னு பிள்ளையார்ட்ட வேண்டணும். அதனால பிள்ளையார் தான் உங்களுக்கு நல்ல, அதாவது உடனடி தீர்வு கொடுப்பார். விநாயகரை வணங்குங்க. அது மாதிரி குருமார்கள், உண்மையிலே சொல்றேன், நீங்க பண்ற ஒரே ஒரு புண்ணியம் என்ன தெரியுமா? எல்லாரையும் உங்க கைக்குள்ள வச்சுப்பீங்க, அதுதான் புண்ணியம். அதுவும் வயசுல பெரியவங்களை உங்களை திட்ட விட மாட்டீங்க.
ஒரு ஆட்சியாளர், நான் ஒரு இப்போ இடையில ஒரு பதிவு பார்த்தேன். ஒரு ஆட்சியாளர் பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதர் வந்து அந்த ஆட்சியாளரை திட்டுறார், ஏதோ கொஞ்சம் கடுமையாக சொல்லிட்டார். உடனே அந்த ஆட்சியாளர் வந்து, நானே அந்த பணத்தை கொடுக்குறேன், அவர்கிட்ட எதுவும் கேட்காதீங்க அப்படின்னு கீழே இருக்கிற ஒரு அம்மா கிட்ட சொல்லிட்டு போறார். இப்படிதான் ஒரு பதிவு காட்டுறாங்க. அதுக்கு கீழே கமெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சியாளரை பத்தி அவ்வளோ நல்ல விஷயங்கள் சொல்றாங்க. ஒருத்தவங்க கூட தப்பா சொல்லலை. உண்மையிலேயே அது மாதிரி புண்ணியம் பண்ணியிருக்கணும் அந்த பிறப்பு எடுக்கிறதுக்கு. எனக்கு என்னமோ நான் நினைக்கிறேன் அந்த ஆட்சியாளர் கூட துளாராசியா இருப்பாரோ அப்படின்னு. ஏன்னா எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இதுதான் துளாராசிக்காரர்கள். ஒருத்தவங்க கூட உங்களை தப்பா கமெண்ட் பண்ண முடியாது, தப்பா கமெண்ட் பண்ண முடியாது. அப்படியே ஒருத்தன் தப்பா பண்றான்னா கையால் ஆகாதவன் அர்த்தம். ஏன்னா நீங்க செய்யறது, நீங்க கொஞ்சம் கெடுபிடி ஆசாமி. கெடுபிடி ஆசாமினா என்ன? இந்த காமம், குரோதம், வன்மம் இதெல்லாம் உங்க கெசட்லேயே கிடையாது. காமம், குரோதம், வன்மம் இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் ஒரு கூட்டமாவே இருக்கு பல இடத்துல. இதெல்லாம் ஒரு கூட்டமாவே இருக்கு. காம கொடூரர்கள், வன்ம கொடூரர்கள், குரோத கொடூரர்கள், எல்லாம் கொடூரம். அது இந்த பக்கமே கிடையாது. இந்த பேஜில் ஒரே கஷ்டத்தை வச்சுட்டான் பகவான். அப்ப பிள்ளையார் பார்த்தார், பிரம்மா நீ எழுதுனது தப்பு அப்படின்னு சரஸ்வதி கிட்ட கோரிக்கை கொடுக்கிறார். உண்மையிலேன்னு சொல்றேன், சரஸ்வதியை வணங்குங்க. பேரளத்துக்கு பக்கத்துல கூத்தனூர்னு இருக்கு, உங்க சரஸ்வதி தேவி வழிபாடு பண்ணுங்க. உங்க ஊர்ல சிவாலயங்கள்ல சரஸ்வதி அம்மா இருப்பா. அவளுக்கு ஒரு வெள்ளை கலர் புடவை வாங்கி கொடுத்து, அந்த வெள்ளை கலர்ல பார்டர் எப்படி இருக்குன்னா கோல்டு பார்டர் இருக்கணும், இடையில வந்து பிங்க் கலர்ல பூ இருக்கணும். ஒயிட்னா ஒரே ஒயிட்டா வாங்கி கொடுத்துட்றாங்க, அது கிடையாது. ஒயிட்ல பார்டர் வந்து பிங்க் கலர் பூ, கோல்டு பார்டர் இப்படி இருக்கணும். அந்த அம்பாளுக்கு வாங்கி சாத்துங்க இந்த துளாராசிக்காரர்கள். அது மாதிரி யாராவது வாகனங்கள், சிறு வண்டிகள் ஏதாவது வாங்கி கொடுங்க பிள்ளைகளுக்கு, படிக்கிற பிள்ளைகளுக்கு ஏதாவது சின்ன சைக்கிள் இல்லைன்னா புத்தகங்கள் வாங்கி கொடுங்க. உண்மையிலே துளாராசிக்காரர்களே, படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு புத்தகம் வாங்கி கொடுத்தாலோ, ஒரு வண்டி, மிதி வண்டியோ, இல்லை ஏதோ ஒரு சின்ன ஒரு சொப்பு ஜாமான், சின்ன பிள்ளை விளையாடுற பிள்ளைகளுக்கு சொப்பு ஜாமான் வாங்கி கொடுத்தா கூட போதும், அது உங்களுக்கு ரெட்டிப்பு பலனை கொடுக்கும். இது உண்மையான பலன். இந்த துளாராசிக்காரர்களுக்கு பூர்வீக புண்ணிய அடிப்படையில இந்த பிரம்மனுடைய தலையெழுத்து, சொதப்புன தலையெழுத்து, இந்த நம்பிக்கை துரோகம் நடைபெற்ற தலையெழுத்து இப்ப மாற்றப்படுகிறது. இனிமே உங்க வாழ்க்கையில நம்பிக்கை துரோகம் வராது, கவலைப்படாதீங்க. பிரம்மன் மாத்திட்டார். இந்த பதிவை பார்க்கிற எல்லாருக்கும் நம்பிக்கை துரோகம் இனிமே நடக்காது. நீங்க இனிமே உங்களுக்கு கடவுள் உங்க பக்கம்.
இனிமே உங்களை யாரும் ஏமாற்ற மாட்டாங்க. வின்னிங் டைம், பூமி லாபம் ஏற்படும். உங்க கிட்ட இன்னொரு பவர் கூட சேரப்போகுது. அதிகார யோகங்கள், ஆட்சி யோகங்கள். உங்களை இப்ப நீங்க நிறைய பேணி பாதுகாத்துக்க போறீங்க. நிறைய செல்ஃபிலாம் எடுத்துக்க போறீங்க. நீங்க இனிமே பாருங்க, துளாராசிக்காரங்க நிறைய செல்ஃபி எடுத்துப்பீங்க. நிறைய வந்து என்ன சொல்லுவாங்க, ட்ரெஸ் சென்சஸ்லாம் மாற்ற போறீங்க. துளாராசிக்காரவங்க நீங்க வேணா பாருங்க, நடக்குதா இல்லையான்னு பாருங்க. நிறைய பேர் அந்த என்ன சொல்லுவாங்க, பியூட்டி பார்லர் அங்கெல்லாம் போக போறீங்க. ஹேர் ஸ்டைல், ஃபேஷியல் இதெல்லாம் பண்ணிக்க போறீங்க. ஜென்ஸ் அண்ட் லேடிஸ் போத், ரெண்டு பேரும் தான் சொல்றேன். ஆண் பெண் ரெண்டு பேரும், சகோதர சகோதரிகள் ரெண்டு பேரையும் தான் சொல்றேன். பியூட்டி பார்லர்னா உடனே லேடிஸ் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ லேடிஸை விட ஜென்ஸு தான் நிறைய பேர் போறாங்க. இந்த வெள்ளை கலரில் அடிச்சிருக்கிறது கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ப்ரௌன் கலரில் ஏற்றுங்க, இல்லைன்னா கோல்டு கலரில் மாற்றுங்க. இந்த தாடி நான் கூட இடையில பார்த்தீங்கன்னா ஒரு தடவை கருப்பு கலரில் அடிச்சிருந்தேன். ஒரு ஆசை தான், அடித்து பார்ப்போம் அப்படின்னு. நீங்கள் துளாராசின்னு தானே என்ன கேட்குறீங்க? நோ நோ நோ, இல்லை. ஆசை எல்லா ராசிக்கும் வரும், எல்லா ராசிக்கும் ஆசை வரும் இல்லை. நம்மளும் கொஞ்சம் இளைஞனாக இருந்து பார்க்கலான்னு தான் பண்ணி பார்த்தேன். செட் ஆகலை, வாய்ப்பு இல்லை. ஆமாம், அதனால் வந்து இதான் நமக்கு பர்மனண்ட்டு. இடையில ஒரு தடவை தான் நான் ஆசைப்பட்டுருக்கிறேன், சேவிங் மட்டும் பண்ணிவிட்டு மீசை மட்டும் வச்சுக்கணும்னு. அது ஒரு தடவை ட்ரை பண்ணணும். ஆனால் அதை வந்து வீடியோவில் காட்டக்கூடாது, அப்புறம் நீங்கள் என்ன தப்பாக நினச்சிப்பீங்க. ஆனால் ஆசை இருக்கிறத சொல்கிறேன் பார்த்தீங்களா, அது வேறு விஷயம். துளாராசிக்காரர்களே, தீமைகள் ஒழியக்கூடிய நேரம். நிச்சயமாக தீமைகள் ஒழியக்கூடிய நேரம். நிச்சயமாக உலகம் உங்கள் மீது ஒரு வசப்படும். கண்டிப்பாக உலகத்தையே நீங்கள் வசப்படுத்தக்கூடிய நேரம். கண்டிப்பாக ப்ரேயர் அதிகமாக பண்ணுங்க, பிரார்த்தனை. தெய்வமே, அன்பாக சொல்கிறேன், உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் யாரும் உதவி பண்ண மாட்டாங்க, கடவுள் மட்டும்தான் உதவி பண்ணுவார். பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் ஐடியா கொடுத்து அவங்க வேற ஒரு ஐடியா கொடுப்பாங்க, நம்ம கீழே இறங்குறதுக்கு ஐடியா கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டீங்க, பிரச்சனையில் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையில மாட்டினத்துக்கு காரணத்தை சொல்லுவானே தவிர பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு காரணம் சொல்ல மாட்டான். சந்தோஷப்படுவான். ஆனால் அப்படி கிடையாது. கடவுள் நம்புங்க. உங்க வீட்டில் சாமி ரூம்ல போய் ஒரு விளக்கு ஏத்துங்க, கதவை சாத்திங்க, கடவுளை ஆலிங்கனம் பண்ணிங்க, கட்டி பிடிச்சிக்கிங்க. பகவானை கட்டிப்பிடி வைத்தியம்னு சொல்லுவாங்க. நம்ம யாரையும் கட்டிப்பிடிக்க வேணாம், சுவாமியை கட்டிப்பிடிங்க. இப்படி கட்டிப்பிடிச்சிங்க பகவானே அப்படின்னு சுவாமி படமா எடுத்து இப்படி வச்சிங்க. அம்மா பராசக்தி குருவே, என்னை காப்பாற்றுங்க, என்னை காப்பாற்றுங்க. நான் இது மாதிரி ஒரு பிரச்சனையில் இருக்கிறேன், இந்த பிரச்சனை எனக்கு விலகணும். நான் இது மாதிரி ஒரு சின்ன சங்கடத்தில் இருக்கிறேன், அது எனக்கு விலகணும். இது மாதிரி ஒரு நம்பிக்கை துரோகம் என் வாழ்க்கையில் நடந்துருச்சு, என் குடும்பம் என்னை ஏமாத்திருச்சு, என்னை இந்த குடும்பம் எனக்கு ஏமாத்துனது விலகணும், இந்த குடும்பம் ஒன்று சேரணும் அப்படின்னு அப்படி கட்டி பிடிச்சிக்கிங்க ப்ளீஸ்.
நான் எதுவும் வந்து பாருங்க வீடியோ காலாக இப்படி செய்கிறமே மேக்கப் கலைஞ்சிருமேலாம் யோசிக்கலை, ஒரிஜினலாக சொல்கிறேன். இதுதான் கட்டி பிடிச்சிக்கிறது உங்களை நீங்கள். அதாவது தெய்வத்தை நாம் எவ்வளோக்கு எவ்வளோ நம்புறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு நல்லது நடக்கும். துளாராசிக்காரர்களே, தெய்வம் ஒன்று தான் உங்களுக்கு கூட்டணி. தினசரி 10 நிமிஷம் தெய்வத்தோட பேசுங்க. உங்க வீட்டில் சுவாமி ரூம்ல பேசுங்க. கதவை பிறகு திறங்க, வெளிச்சம் இருக்கும். அப்படியே காத்து சுவாசிக்கிற நல்ல காத்து கிடைக்கும். கடவுள் உடனே உங்களுக்கு கொடுப்பார். ஒரு போன்ல வந்த பிரச்சனை இன்னொரு போன்ல தீர்வாகும். நீங்க ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணா போதும், மேலதிகாரி கிட்டு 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 கிட்டுன்னு ஆடுவாங்க. எப்படி மிராக்கள் நடக்குதுன்னே தெரியாது. யாரு உங்களை மிரட்டினாங்களோ அவங்களே சரணாகதி அடைவாங்க, இல்லை ஒதுங்கிடுவான். இது கண்டிப்பா நடக்கும் துளாராசிக்காரர்களை. இந்த நேரம் தைரியம்தான் வேணும். இப்ப நீங்க ரொம்ப குழம்பி இருக்கீங்க, தைரியத்தை விடுறீங்க, வேணாம், தைரியமா இருங்க. கடன் வாங்க தயாரா இருங்க, தப்பு இல்லை. உங்களுக்கு கடனை கொடுக்க தயாரா இருப்பான் ஆண்டவன், அதை அடைக்கவும் தயாரா இருப்பான், பயப்படாதீங்க. சரஸ்வதி நல்ல ஞானத்தை கொடுப்பா. பிரம்மன் எழுதின கிறுக்கல்களை சரஸ்வதி மாத்திரா, நான் நம்பி சொல்றேன், சரஸ்வதி தேவி மாத்திரா. என் நம்பிக்கையான வார்த்தைகள் உங்களுக்கு கண்டிப்பா பலன் கொடுக்கும். நிச்சயமா உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்றேன், நல்லதே நடக்கும். துளாராசி அன்பர்களே, நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க. மனசை இழந்துடாதீங்க, பலத்தை இழந்துடாதீங்க. உங்களுடைய முழு வெற்றியுமே பலம்தான், மனபலம். நீங்க பணபலத்தை நம்பல, மனபலம். 500 ரூபாய் வச்சுட்டு ஒரு இடம் வாங்குங்க சார், உங்களுக்கு மீதி இருக்கிற 29 லட்சம் ரூபாய் இருந்தாலும் கிடைக்கும். நான் அவ்வளோ பாசிட்டிவா சொல்றேன் சார். சகோதரி உங்களுக்கும் அப்படிதான் சொல்றேன். நீங்க இறங்கி போற எந்த விஷயமும் வீணா போகாது. நீங்க ஒரு பொண்ணு விளைகிற மண்ணு. வாழ்த்துக்கள். உங்களுக்கு என்னைக்கு நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.